ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே அப்பா பாதத்துல அதிகாலை அமரும் பொழுது கர்த்தர் நீர் எங்களோடு பேசுகிற இடைப்படுகிற எங்களுக்கு ஆண்டவரே நல்ல ஆலோசனை தருகிற எங்க நல்ல தகப்பனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். இந்த நாளிலும் இணைப்பில் இருக்கிறதான எல்லா பெண்களுக்கும் வேண்டிய பாதுகாப்பை ஆண்டவரே அப்பா நீங்க கொடுத்து நீங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பலவீனமா இருக்கிற ஒவ்வொருவரையும் என் தேவன் நீங்க பலப்படுத்துங்க ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. கர்த்தர் தாமே ஆண்டவரே ஜெபத்தை குறித்தும் ஊக்கமாய் ஜெபிக்க வேண்டும் என்கிறதான ஆண்டவரே காரியங்களை குறித்தும் ஆண்டவரே நீர் எங்களோடு பேசின தயவிற்காக நன்றி அப்பா. அநேக காரியங்களை ஆண்டவரே அப்பா வாயினால பேசி போராடி ஆண்டவரே ஜெயிக்க முடியாத காரியங்களை ஜெபமே செய்து கொடுக்கும் என்ற உம்முடைய ஆண்டவரே மேலான ஆலோசனைகளுக்காக நன்றி அப்பா. தகப்பன் எங்களுக்காக வழக்காட, தகப்பன் எங்களுக்காக பேச ஆண்டவரே நீங்க ஆயத்தமாய் இருக்கும் பொழுது ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல ஆண்டவரே ஒவ்வொரு காரியங்களையும் நாங்கள் தெரிவிக்க ஆண்டவரே அப்படிப்பட்ட இருதயத்தை தேவன் நீர் எங்களுக்கு தருவீராக. ஆண்டவரே பரிந்துரைகள் செய்ய முடியாததை பரன் கிருபை மாத்திரமே செய்ய முடியும் என்கிற உம்முடைய ஆண்டவரே சத்திய ஆண்டவரே வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உண்மையான போதகரை கொண்டு கர்த்தர் நீர் எங்களோடு பேசினதற்காக நன்றி ஐயா. ஐயாவுடைய குடும்பம் ஊழியங்கள் எல்லாவற்றையும் தேவநீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரத்துல இந்த நாளுக்குரிய ஆண்டவரே எல்லா காரியங்களையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். இந்த காலையிலிருந்து இரவு வரைக்கும் தேவநீர் எங்களை வழிநடத்துவீராக. இயேசுவின் நாமத்துல நல்ல பரம தகப்பனே, ஆமென், ஆமென்.